அவரை சுத்தி நின்று வாழ்க என்று கோஷம் போடுகிறார்கள். நிர்வாகிகள்லாம் சில நிர்வாகிகள் அவரோட கார்ல பின்தொடர்றாங்கன்னு சொன்னா இது வந்து கட்சி உடைஞ்சதுக்கான ஆதாரம் ஆதாரம் தானே.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
நான் சொல்றதுதான் கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
நான் பண்ணது நான் பண்ணிட்டு
இது நான் உண்டாக்குற கட்சி. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ அப்போ.
என் சொல்ல மீறினா கட்சி விட்டு வெளியே போங்கய்யா அப்படின்னு சொன்ன உடனேயே Anbumani Ramadoss மைக்கை எடுத்துட்டு என் நம்பர் இந்த இருக்கு, பனையூர்ல இந்த அட்ரஸ்ல நான் வந்து என்ன செய்யுங்கன்னா பார்க்கலாம் என்று சொல்வது.
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒண்ணு திறந்திருக்கு, மூணாவது தெருவில் வச்சிருக்கு.
அண்ணா ராமமூர்த்தி பேசினாரா இல்லையா? வன்னிய சங்கத்துடைய தலைவர் அவர் உடைச்சு பேசினாரா இல்லையா? உள்ள அவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. சித்தி தான் வந்து முக்கியம், Anbumani Ramadoss உடைய சித்தியால சீரழிந்து சீரழிய போகிறது கட்சி என்று முற்கூட்டியே சொன்னார்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம்.
ஆஹ்
இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தை கட்சியின் மிக முக்கியமான மாநில பொறுப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு நாட்களாவே அரசியல் களத்துல கேலிக்கூத்தான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயத்துல விமர்சனம் நடக்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பாமகவிலேயே குறிப்பாக Anbumani Ramadoss உம் Ramadoss உம் கடுமையாக பேசிக்கொண்டு மோ மோதி இருக்கிறார்கள். ஊடக வெளியில் ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. உண்மையிலே சண்டையா அல்லது கவன ஈர்ப்பு பேச்சா ஒன்னும் புரியவில்லை. எப்படி பாக்குறீங்க முதல்ல நீங்க?
சாட்டை அடியை திறந்து குதிப்பாரு, அல்லது எலக்ட்ரிக் நின்று எலக்ட்ரிக் கம்பியை பிடிக்க போறாரு, அப்படியெல்லாம் நாங்க வந்து செய்திகளை பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா புதிய கட்சி உதயமாகும் போல தெரியுது. நேரடியா சண்டை போட்டுருக்காங்க அப்பனும் அவனும்.
என்ன சொல்றீங்க? ஆ ஆ ஆ
தெளிவா சொல்றாரு, பனையூர்ல வந்து புதிய ஆபீஸ் திறக்க போகுதுன்னு தெளிவா சொல்லிட்டாரு Anbumani Ramadoss. அண்ணன் Anbumani Ramadoss அவர்கள் தெளிவாக அறிவித்து விட்டார். இன்னைக்கு என்ன மேட்டர்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், அறக்கழகத்திலே நம்ம வந்து நீங்க போயிட்டு இருக்கும்போது சொன்னோம், கூடா நட்பு கூடா நட்பு கேடாய் முடியும் சொன்னோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல பத்து தொகுதிய கூடா நட்பு கேடா முடியும் என்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
ஆஃப் பண்ணுப்பா
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக கூட்டணியில வந்து பத்து தொகுதிகளுக்கு ஒதுக்கி இருக்காங்கன்னு சொல்லி Ramadoss ஐயா அவர்கள் என்ன பண்ணாரு, மோடியை கட்டி பிடிச்சு முத்தம்லாம் கொடுத்தாரு.
பேசி.
பாத்தீங்களா இல்லையா? அப்பவுமே நம்ம என்ன சொன்னோம், தேமுதிகவுக்கு நடந்த நிலைதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நடக்கும்.
ஆமா ஆமா.
தேமுதிக வந்து எந்த தமிழக வரலாற்றுல இவ்வளவு அசுர வளர்ச்சி பெற்று கேப்டன் விஜயகாந்த் தலைமையில வந்து அறிவிக்கப்படாத அறிவிக்கப்பட்ட எதிர்கட்சி, என்ன அறிவிக்கப்படாத திமுக எதிர்கட்சியா இல்லை, ஆனா வந்து தேமுதிக வந்து எதிர்கட்சி ஆச்சு ஜெயலலிதா அம்மாவுடைய பீரியட்ல. அந்த அளவுக்கு அசுர வளர்ச்சி பட்டது. பத்து பர்சன்டேஜ் ஓட் பேங்க் வச்சுட்டு அவங்க வந்து எதிர்கட்சியா உட்கார்ந்தாங்க. அது போல கடைசியில பாத்தீங்கன்னா சுத்தி அந்த கட்சியில நல்லா தெரியும், தேமுதிக உள்ள வந்து ஆர் எஸ் எஸ் பாஜக சங்கிகள் ஊருட ஊடுருவி அந்த கட்சியவே நிர்மாணமாக்கி இன்னைக்கு நிலைமை என்னங்கிற பாருங்க. கழுதை தெரிஞ்சு கற்றம்பாகி சுக்குநூறாக கிடக்கிறது.
சரி
அரசியல் அரங்கில வந்து ஒரு பர்சன்டேஜ் கீழே போயிட்டாங்க. அதே போலதான் கூடா நட்பு கேடாக முடியும் பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு அங்க அடகு வச்சார் ஐயா Ramadoss. ஐயா Ramadoss அவர்களை பொறுத்தவரையில தமிழக அரசியல் அரங்கில திமுக மாறி அதிமுக, அதிமுக மாதிரி திமுகன்னு சொல்லி மாறி மாறி கூட்டணி வைத்தவர். கூட்டணி வைப்பதிலையும் வந்து தன் கூட்டணியிலிருந்து அடுத்த கூட்டணிக்கு ஜம்ப் ஆகுறதுலையும் வந்து கின்னஸ் ரெக்கார்ட், உலக அதிசயமாக கின்னஸ் ரெக்கார்டு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஐயா Ramadoss உக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா காலையில வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை பேசிக்கொண்டே இருப்பார், மாலையில பாத்தீங்கன்னா அடுத்த எதிர்கட்சி கூட்டணியில வந்து வேற ஆளை கூட்டணி பேசிட்டு இருப்பாரு. ஒரே நேரத்துல எல்லா கட்சிட்டையும் கூட்டணி பேசக்கூடிய ஆற்றலும் திறமையும் வந்து யாருக்கு இருக்குன்னா எங்க ஐயா Ramadoss உக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி தான் பாஜகவை டீல் பண்ணிய அந்த வினை பத்து தொகுதியை வாங்கினாங்க நாடாளுமன்ற தேர்தல்ல, ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. கடைசியில என்னாச்சு, கட்சியை வந்து வேற லெவலுக்கு போய்விட்டது. இன்றைக்கு Anbumani Ramadoss ஐ இயக்குவது யார் என்கிற கேள்வி இருக்கிறது. அவர் வந்து கடந்த கால அந்த டெல்லி வட்டார நட்புகள் எல்லாம் இன்றைக்கு வேற லெவல்ல ஆகி கட்சியை பலவீனப்படுத்துகிற அளவுக்கு ஓட் பேங்கே இல்லைங்க. வன்னியர் சங்கத்தில இருந்து அந்த கட்டமைப்புல இப்ப எங்க போயிட்டது? அதனால் ஏற்பட்ட விளைவு இன்னைக்கு Ramadoss ஐயா அவர்களுக்கும் Anbumani Ramadoss உக்கும் நேரடியான சண்டை. இன்றைக்கு இரவுக்குள் ஏதோ ஒரு அறிவிப்பு வரும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். பொது பொதுக்குழுவில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் கலந்து ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சண்டை வந்தது என்னன்னா, ஏற்கனவே வந்து குடும்ப ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. கட்சிக்குள்ள குடும்ப ஆட்சி பாட்டாளி மக்கள் கட்சியில தன் மகன் வழி பேரன் முகுந்தனை வந்து என்ன செய்யறாரு, இளைஞரணி தலைவரா ஐயா Ramadoss நியமிக்கிறார். அது Anbumani க்கு பிடிக்கவில்லை. அதனால வந்த வினாண்டு சொல்றாங்க. அதனால அதனால வந்த வினை இல்லை. இது வந்து கடந்த ஓராண்டு காலமாக்கு மேலாகவே அப்பாக்கும் மகனுக்கும் தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட அந்த புகைச்சல் வந்து இன்னைக்கு வெடித்து சிதறி இருக்கிறது. மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியை இரண்டாக பிளக்கக்கூடிய அந்த சதி வேலையை செய்தது யார் என்பதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய குறிப்பா வன்னியர் சங்கத்துடைய பழைய நிர்வாகிகளுக்கே இப்ப வந்து என்ன செஞ்சுட்டு பூனை குட்டி வெளியே வந்து விட்டதுங்க மாதிரி வெளியே வந்திருக்கிறது. இன்னும் கொஞ்சம் அந்த அந்த பேட்டி வெளியே வந்த பிறகு நீங்க பாருங்க, பிஜேபியுடைய க கரங்கள் எப்படி இருக்கிறது, ஆர் எஸ் எஸ் என்னெல்லாம் செஞ்சுச்சு, பாட்டாளி மக்கள் கட்சியை ஏன் உடைக்க வேண்டும், எல்லாம் வெளியே வரும்.
உடைபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
ஆமா, ஏன்னால் இப்ப நீங்க பாருங்க தமிழக அரசியல் களங்கள்ல இப்ப தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜாதி வாரியான கணக்கெடுப்பு வேணும், ஜாதி வாரியான கணக்கெடுப்பு வேணும்னு உரத்து முழங்கினது யாருன்னா ஐயா Ramadoss அவர்கள். நீங்க உங்களுக்கு தெரியும், எல்லாருமே சொல்றாங்க. அதுல ஐயா Ramadoss அவர்கள் ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. ஏன் இந்த தலித்து பெல்ட், தலித்து வாக்கு வங்கின்னு இருக்கு. சற்றப்ப பாத்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேர் தலித்துகள் இருக்காங்க. அவர்கள் வந்து மூன்று பிரிவராக இருக்கிறார்கள். அதுல உள்ள முக்கிய தலைவர்கள்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய ஓப்பனா உடச்சு சொல்லணும்னா பறையர், பள்ளர், அருந்ததியர் மூன்று சமூகம் சேர்ந்தா தலித்துகள்னு சொல்லி தமிழ்நாட்டுல காயின் பண்ணப்பட்டிருக்கிறது. அதுல ஜான் பாண்டியன், அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து ஆர் எஸ் எஸ் பாஜக வலையில விழுந்து விட்டார்கள். அப்ப வீழ்த்த முடியாத சக்தியாக இருப்பது யாருன்னா எழுச்சி தமிழ் திருமா அவர்கள் தான். அப்ப தலித்துகளுடைய மிக பெரும்பான்மையான வாக்கு ஒரு கோடி மக்களுக்கு மேல வந்து யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா எழுச்சி தமிழ் திருமா பக்கம், விசிகான் பக்கம் இருக்கிறாங்க. அந்த சமூகத்தை உடைக்க முடியவில்லை. அடுத்த சமூகம் யாருன்னு பார்த்தா நாடார் சமூகம். கல்வியில பொருளாதாரத்துல மிக பலமான சமூகமாக நாடார் சமூகம் இருக்கு. அண்ணாச்சிமா நாங்க சொல்லுவோம். இப்ப அவங்களுடைய ஓட் பேங்க் என்னன்னா அந்த வன்னியர் சங்கமாய் கன்சல்டேஷன் ஆகவில்லை. திமுக இருப்பாங்க, அதிமுக இருப்பாங்க, காங்கிரஸ்ல இருப்பாங்க, கம்யூனிஸ்ட்ல இருப்பாங்க, பாஜக இருப்பாங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா கடந்த ஐந்து ஆண்டுகள்ல வந்து நாடார் சமூகத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவிலையும் இந்து முன்னணியிலையும் ஆர் எஸ் எஸ்லயும் பெருமளவு ஈர்க்கப்பட்ட சமுதாயமாக அந்த சமுதாயம் வந்து வீழ்த்தப்பட்டிருக்கிறது. நாடார் சமூக பெரியவர்களே இதை சொல்கிறார்கள். இதற்கு அடுத்து பெரிய சமூகம் யார் பாத்தீங்கன்னா நீங்க வந்து வன்னியர் சமூகம் தான். வன்னியர் சமூகம் வந்து எப்படி இருக்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு கிடையாது. அது ஒரு பிம்பம். வன்னியர்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இன்னுமே திமுகவுக்கு இருக்கிறார்கள், இன்னுமே அதிமுக ஓட் பேங்க்ல இருக்கிறாங்க. அதனால தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி மூன்று தொகுதிகளில் நின்று ஐந்து இடத்துல வெற்றி பெற்றார்கள். ஆனா வாக்கு சதவீதம் எவ்வளவு தெரியுமா? வெறும் நாலு புள்ளி நாலு தான். அப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வட மாநிலங்கள்ல வட மாவட்டத்துல இருக்கக்கூடிய செல்வாக்கே ஒரு நாலு பர்சன்டேஜ். அப்ப பத்து பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடு, பதினஞ்சு பர்சன்டேஜ் இட ஒதுக்கீடு கேட்கறாங்களே வன்னியர்களுக்கு. அப்ப அந்த வன்னியர்கள் எங்க இருக்கிறாங்கன்னா திமுக அதிமுக இருக்காங்க. சோ மூன்று கூறுகளாக பிரிக்கப்பட்டு விட்டது. இதை வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண யாருன்னா ஆர் எஸ் எஸ் பாஜக நல்லா ஸ்டடி பண்ணிட்டாங்க. சோ இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம உடைத்து அந்த அந்த வாக்குகளை எடுத்தால்தான் சரி வரும் என்று சொல்லிதான் அவங்களை அணைத்து பிடித்தார்கள். அவரை மோடி கிட்ட விட்டு Ramadoss ஐயாவை வந்து என்ன பண்ணாங்க, தோல்ல கைப்படலாம் வச்சாங்க, பெரிய மரியாதை எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்து விட்டு கட்சி புல சீரமைப்பு நடவடிக்கையில நிறைய ஆர் எஸ் எஸ் காரங்க உள்ள போயிட்டாங்க. எப்படி தேமுதிகக்குள்ள ஆர் எஸ் எஸ் காரங்க ஊடுருனாங்களோ அது போல பாட்டாளி மக்கள் கட்சியில ஏராளமான ஆர் எஸ் எஸ் தொண்டர்கள் உள்ள போனதன் காரணத்தாலதான் இன்றைக்கு இந்த சலசலப்பு ஏற்பட்டிருக்கு.
இல்ல சார், இப்ப இந்த அளவுக்கு நீங்க ஒரு பக்கம் பேரன், இன்னொரு பக்கம் மகன், அவர் என்ன சொல்றாருன்னா, ராம Anbumani Ramadoss இருந்தா இல்லைன்னா போ, கட்சி நான் ஆரம்பிச்சேன், நான் சொல்றதே சரி, நன்றி சொல்லியா நீ போனா போகட்டும் அப்படிங்கிறாரு இல்லையா? அந்த அளவுக்கு முத்துவதற்கான காரணம் என்ன? வெளிக்கட்சியா அந்த அளவுக்கு வாடகை நிறுத்த முடியும்? அப்ப குடும்பத்துக்குள்ள எதுவும் சண்டையான ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
சரியான கேள்வி கேட்கிறீங்க. அந்த சில கட்சிகள் கார்பரேட் கட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனா ஐயா ராமதாசருடைய கட்சியை, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில ஐயா Ramadoss ஐயாவுடைய குடும்ப கட்சி. அண்ணா ராமமூர்த்தி பேசினாரா இல்லையா? வன்னியர் சங்கத்துடைய தலைவர், அவர் உடைச்சி பேசினாரா இல்லையா? உள்ள அவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. சித்தி தான் வந்து முக்கியம், Anbumani Ramadoss உடைய சித்தியால சீரழிந்து சீரழிய போகிறது கட்சி என்று முற்கூட்டியே சொன்னார். ஒரு காரணம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வன்னியர் சங்கம் தொடங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து Ramadoss ஐயா தான் தொடங்குகிறார். அப்போ ஒரு தலைவர் தான் Ramadoss ஐயா அவர்கள் தான் நிறுவன தலைவர். Anbumani வந்த பிறகு அவர் வந்து ராஜ்யசபா எம்பி எல்லாம் ஆன பிறகு என்ன ஆகுதுன்னா, தன் மகனை கொண்டு வந்து முன்னிறுத்த வேண்டும் என்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் Anbumani சொல்லி மாற்றம் முன்னேற்றம் Anbumani, Anbumani தான் முதலமைச்சர்னு சொல்லி அவர் என்ன செய்றாரு, ப்ரொபோஸ் பண்றாரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப பழைய தலைவரா பழைய தலைவரா இருந்த ஜி கே மணி அவர்களை வந்து என்ன செய்யணும் பார்த்தா அவர் கௌரவ தலைவரா. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மூணு தலைவர், ஐயா Ramadoss நிறுவன தலைவர், ஜி கே மணி வந்து கௌரவ தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் Anbumani Ramadoss. என்னது இது, ஒரு கட்சிக்கு மூணு தலைவரா? சரி, பழைய ஆட்கள் இருந்தாங்களே, காடுவெட்டி குரு போன்றவர்கள், கட்சிக்கு உரம் போட்டவங்க எல்லாம் என்ன ஏன் காலி பண்ணீங்க? ஒரு பொருளாளராக இருந்தால இஸ்லாமிய சமூகத்துல ஒரு ஆள் தான் இருந்தாரு, என் அண்ணன் கசாலி.
ஆமா.
இருக்கிற இடம் தெரியாம ஆயிட்டாப்ல. இப்போ இப்ப வேற யாராவது தூக்கி போட்டிருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு பிரச்சனை வர காரணம் யாரு? தன் மகள் மகள் வழி பேரன் முகுந்தனை கொண்டு வந்து கட்சி நுழைக்கிறார். அப்ப இதுதான் சப்ஜெக்ட். அப்ப குடும்பத்துல வந்து எனக்கு பொறுப்பு வேணும், எனக்கு பதவி வேணும், எனக்கு தான், நான் தான் எம்எல்ஏ நிற்பேன், நான் எம்பியா நிற்பேன்னு Ramadoss ஐயாவுடைய வந்து குடும்பம் பெரிய குடும்பம் இல்லையா? அவ வந்து சொக்காரன் கேட்கிறான், தம்பி மகன் கேட்கிறான், பேரன் பேரன் கேட்கிறாங்க, பேத்தி கேட்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து கொண்டு பொதுக்குழுல சும்மா இருக்கிறாங்க, என்னையா இது அப்படின்னு சொல்லி தலையில அடிக்காத குறையாக இருக்கும் போதுதான் இன்றைக்கு தெளிவா அறிவிச்சிட்டாரு, நான் தான் கட்சியுடைய ஓனர், நான் தான் கட்சியுடைய தலைவர், ஏன் சொல்ல கேட்டா நீங்க கட்சியில இருக்கணும், என் சொல்ல மீறினா கட்சி விட்டு வெளியே போங்கய்யா அப்படின்னு சொன்ன உடனேயே Anbumani Ramadoss மைக்கை எடுத்துட்டு என் நம்பர் இந்தா இருக்கு, பனையூர்ல இந்த அட்ரஸ்ல நான் வந்து என்ன செய்யுங்கன்னா பார்க்கலாம் என்று சொல்வது, நீ என்னையா என்ன வெளியே போறேன்னு சொல்றது, நான் கட்சி புதிய கட்சி ஆரம்பிப்பேன், பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமுதாயம் என் பக்கம்தான் நிற்கிறது என்பதை நிரூபிக்கக்கூடிய வேலையில அவர் இறங்கி விட்டார். அவரு பின்னாடி சில ஆட்கள் என்ன செய்றாங்க, போக தயாராக இருக்கிறார்கள். இதுல குளிர் காஞ்ச யாருடா, அப்பா அட வன்னியர் சமூகத்தின் ஓட்ட ரெண்டா பிளக்க போகிறோம், இனி வந்து அதுல ஏதாவது ஒரு எப்படி அதிமுகவை வந்து நாலு கூறா போட்டு ஆஹ் வந்து சசிகலா அம்மையார் பக்கம் ஒண்ணு, டிடிவி தினகரன் பக்கம் ரெண்டு, ஓபிஎஸ் பக்கம் மூணு, இபிஎஸ் பக்கம் நான்கு, நான்கு கூறாய் போட்டு அங்க குட்டையை குழப்பி மீன் பிடிக்கலாம் என்று பாஜக முயன்று கொண்டிருக்கிறதோ, அது போல இன்னைக்கு வந்து அடுத்த பெரிய சமூகமா இருக்கக்கூடிய வன்னியர் சமூகத்துடைய வாக்கு வங்கியை வந்து கூறு போடத்துக்கு பண்ணிருக்காங்க. அதுல வந்து பலியா இருக்காரு. இப்ப பலியானது டாக்டர் ஐயா Ramadoss பலியா இருக்கிறாரா அல்லது anbumani ramadoss பலியா இருக்கிறார் என்பதை நமக்கே சந்தேகம் இருக்கு. இப்ப என்னை பொறுத்தவரையில Ramadoss ஐயா அவர்கள் கட்சியை காப்பாத்துன்னு பாக்குறாரு, நான் தான் தலைவர்ன்னு. இருந்தாலும் தன்னுடைய பேர பேரனை கொண்டு அசைன் பண்றது வந்து ஒரு அது சகிக்க முடியாத ஒன்றுதான். நான்கு மாசம் தான் ஆச்சு அந்த கட்சிக்கு வந்த அந்த பையன். சரி, அவரு அவரு உள்ள வந்து அப்ப அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு முக்கிய பொறுப்புல ஏன் வைக்கிறேன் என்பதுதான் அன்புமணியுடைய கேள்வியா இருக்கிறது. பழைய நிர்வாகிகளா இருக்கிறாங்க, அவங்கள கொண்டு அட்வைசரா வைங்க சொல்லும்போது இல்ல, Anbumani Ramadoss உக்கு அவனுக்கு என் மகனுக்கு வந்து உறுதுணையாக இருப்பார் என்று சொல்வதிலிருந்தே குடும்பத்துல கடும் பிரஷரு. இந்த பேரனுக்கு வந்து வைக்க வேண்டும், பேரனுக்கு தான் வந்து இந்த பொறுப்பை கொடுக்கணும்னு Ramadoss ஐயாவுடைய கொழுந்தியா கடுமையான பிரஷர் பண்ணிருக்காங்க. அதாவது Anbumani Ramadoss உடைய சித்தி, சித்தியால இது என்ன செஞ்சிருக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில இவ்வளவு சலசலப்பு
சார். இப்ப இறுதியா என்ன சொல்ல வரீங்க, என்ன நடக்குது அப்படின்னா?
என்ன நடக்குது என்று சொன்னால், பழைய ஆட்கள்லாம் வந்து வெளியேறி விட்டார்கள். காடு வெட்டி குரு போன்ற இந்த கட்சிக்கு உரம் போட்டவருடைய அந்த பீரியட்ல அந்த பழைய தலைவர்கள் எல்லாம் ஒதுங்கி நிற்கிறார்கள். குறிப்பா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோடு கை கோர்த்தது வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அடி. அங்க அங்க வன்னியர் சமூகம் வந்து என்னையா இப்படி இருக்கிற சமூக நீதிக்கான ஒரு ஒரு பிரச்சார களமா இருந்து எந்த கட்சியும் அரசியல் கட்சியிலும் தமிழ்நாட்டை நான் வலதுசாரி என்று நோட் பண்ணலைங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வலதுசாரின்னாங்க. சாதி ஒழிப்பே வந்து எங்களுடைய கட்சின்னு அப்படிதான் பைலால எழுதியிருக்கிறாங்க. பைலால வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க ஈஸ்வரன் எடுத்து பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வலதுசாரி கோட்பாடுன்னு போட்டிருப்பாங்க. ஆச்சரியமா இருக்கு. எல்லா கட்சியும் இடதுசாரி கோட்பாடு தானே, சாதியை ஒழிச்சாலும் இடதுசாரியா இல்லையா? அப்ப அதுலயே ஒரு குழப்பம். அப்ப பழைய ஆட்கள் எல்லாம் வந்து என்ன செய்யப்பட்டாங்க, விரட்டி விடப்பட்டிருக்காங்க. இப்ப ஆர் எஸ் எஸ் ஊடுருவி விட்டது, கட்சி உடைந்து விட்டது. கட்சி உடைவதற்கான ஒரு ஒரு அறிவிப்பு தான் இது. வரக்கூடிய நாட்கள்ல தெளிவாக அது தெரியும். இப்ப என்னன்னா, அது மேடையில சண்டை போட்டாங்க, இறங்கி போயிட்டாருங்க. Anbumani Ramadoss வந்து விரக்தியில் இறங்கி போறாங்க. அவரை சுத்தி நின்று வாழ்க என்று கோஷம் போடுகிறார்கள். நிர்வாகிகள்லாம் சில நிர்வாகிகள் அவருடைய கார்ல பின்தொடர்றாங்கன்னு சொன்னா இது வந்து கட்சி உடைஞ்சதுக்கான ஆதாரம் ஆதாரம் தானே. போக போக பார்க்கலாம்.
ஓகே, இது வந்து ஒரு கட்சி குடும்பம் அப்படின்னு பார்த்தாலும் பொதுவெளிக்கு வந்துருச்சு, அதனால் பேசும் பொருளா இருக்கிறது. உள்ளது என்னன்ற ஓரளவுக்கு அலசி நீங்க விமர்சனத்தை அரசியல் பூர்வம் வச்சிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற நன்றி.
நன்றி.